பாருங்கள், நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன் Pongal வைக்கிறதுக்கு. இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் Pongal வைக்கிறதுக்கு இந்த கப்பில் தான் எடுத்தேன். இதுலேயே 2 கப்பு பால் ஊற்றிக்கலாம். அதே கப்புலேயே 1 கப்பு தண்ணி. இப்போ 3 கப்பு ஆச்சு. இப்போ அரிசி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 கப்பு பால் ஊற்றிட்டு மொதல் ஒரு கப்பு பச்சை தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு கப்பு, 2 கப்பு பால், 2 கப்பு தண்ணி. இப்போ நாம் மூடி விசில் விட்டுடலாம். பாருங்கள், Pongal நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்க, சாப்பாடு தான் நல்லா Pongal குழஞ்சி வந்துருச்சு. பாருங்க, நான் கப்பில் தான் எடுத்தேன். கப்பும் டம்ளரும் ஒரே அளவு இருக்கும். இது வந்து கல்கண்டு போடுறேன். இப்போ இதை கல்கண்டு இதில் போட்டுடலாம். இந்த சூட்லேயே நல்லா கலந்து கொடுத்தோமா நல்லா வரும். இன்னும் சாப்பாடு அப்படியே Pongal இன்னும் அப்படியே குழஞ்சி வந்துடும். இது நல்லா அப்படியே அந்த சூட்லேயே நல்லா கரைஞ்சும் போயிடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாம் வந்து ஒரே மாதிரி தானே செஞ்சிகிட்டு இருக்கிறோம். வெள்ளத்துலேயே தான் Pongal செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். இப்படி கல்கண்டு வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்படி இது இருக்கட்டும். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த நெய்யில் திராட்சை போட்டுடலாம். இப்படியே எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் முந்திரி போட்டுடலாம். எல்லாம் நல்லா வறுத்து வரட்டும். இதில் இப்போ பொடியாக நறுக்குனா தேங்காய் ஒரு அரை மூடி அதையும் இதிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி, தேங்காய், திராட்சை எல்லாமே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
இந்த நெய்யில் வறுத்து போடும்போது தேங்காய் பொங்கலோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இப்படி பொடியாக கட் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் தான் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும், எல்லாமே செவக்க வரட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பொங்கலில் அது போட்டுடலாம். ஏலக்காய் 2 தட்டி வச்சுருக்குது. இது எல்லாமே நல்லா சேர்த்து கலந்து விடலாம். வெல்லம் போட்டு சாப்பிட்ற பொங்கலுக்கும் இப்படி கல்கண்டு போட்டு சாப்பிட்ற பொங்கலுக்கும் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ஒரே மாதிரி தான் செஞ்சிகிட்டு இருக்கிறோம். இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுடலாம். எல்லாம் அப்படியே நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், நெய் முந்திரி திராட்சை வறுத்து கொட்டுறது எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவில் இருக்குது. பாருங்கள், நல்லா இலையெல்லாம் Pongal நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.